ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
என் அன்பு குழந்தையே, உன்னை நோக்கி ஒருவர் இன்று வருவார். அவர் என்ன செய்ய போகிறார் என்பது இப்போது முக்கியமல்ல. அவர் எதற்காக வருகிறார் என்பதே முக்கியம். உனக்கு நடக்கும் பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் நான் கண்காணித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். இருந்தும் என்னால் உன்னுடைய கஷ்டத்தை தீர்க்க முடியவில்லை என்று என்னால் உணர முடிகிறது. ஆனால் அது ஏன், எதற்கு என்றதெல்லாம் எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அதற்கு நான் காரணம் அல்ல. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நொடியும் மாற்றிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கையில் இப்போது இருக்கும் சீற்றத்தை குறைக்க நான் மிகச்சிறந்த வழியை கூறுகிறேன். என்னவென்றால், எதுவும் செய்யாமல் பொறுமையோடு உன்னுடைய மனதை பொறுமைப்படுத்தக்கூடிய வேலையை பார்க்க தொடங்கு. உன்னுடைய மனம் பொறுமை இல்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டே இருப்பதால் மட்டும்தான் உன்னால் மனதை கட்டுக்குள் வைக்க முடியவில்லை. மனதை கட்டுக்குள் வைக்க முடிந்தால் மட்டுமே உன்னால் அடுத்து அடுத்து என்னவென்று யோசிக்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத மாயை நீ செல்லும் வழியில் குறுக்கிட்டு உன்னை தன்னோடு அழைத்து கொள்ள எவ்வளவோ முயற்சி செய்யும். ஆனால் அதில் இருந்து நீ எப்படி தப்பிப்பது என்று என்னிடம் கேட்கிறாய். மாயை சம்பந்தப்பட்ட விஷயம் உன்னை நோக்கி அது உன்னை அழைத்து கொள்ள தயாராக இருக்க ஒரு சில விஷயத்தை உன்னிடம் ஆசை வார்த்தை போல் செய்து உன்னை அழைக்கும். அப்படி இருக்கும் பொழுது இதை செய்யலாமா வேண்டாமா என்று யோசிப்பதை விட வேண்டாம் என்று கூறிவிட்டு அடுத்த நொடியே நீ உன்னுடைய கடமை என்னவோ அதை செய்ய தொடங்கிவிட்டால் அந்த மாயையை நீ மறந்து விடுவாய். இதுவே செய்யலாமா வேண்டாமா என்று ஒரு 2 நிமிடம் யோசித்தால் கூட போதும், ஏன் 2 நொடி கூட போதும். அது, அதாவது அந்த மாயை உன்னை அதனுடைய வசமாக்கிவிடும். பிறகு நீ அந்த மாயைக்கு அடிமையாகி விடுவாய். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கைக்கே அது பேராபத்தை விதிக்கும். உன்னை சுற்றியிருக்கும் ஜீவராசிகளை சற்று கவனித்து பார். இந்த உலகத்தில் மனிதர்களை தவிர எந்த ஒரு விஷயமும் வேறு ஒரு விஷயத்திற்காக தன்னுடைய வேலைகளை நிறுத்திக் கொள்வது இல்லை. உதாரணத்திற்கு கடிகாரத்தை கூறலாம். கடிகாரம் யாருக்காகவும் எதற்காகவும் நிற்பதில்லை. ஆனால் நீங்கள் அனைவரும் கூறுவீர்கள், கடிகாரத்திற்கு உயிர் இல்லை என்று. கடிகாரத்திற்கு உயிர் இருப்பதால் மட்டும்தான் நாம் அனைவரும் நேரத்தை பார்த்து கொண்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நிமிடமும். இதோ இப்பொழுது கூட. அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உயிரில்லாத பொருட்கள் என்று எதுவுமே இல்லை. செயல்படக்கூடிய ஒவ்வொன்றும் உயிர் உள்ள ஒரு ஜீவன்தான். அப்படி இருக்கும் பொழுது இத்தனை வித இடையூறுகளை தாண்டி ஒரு கடிகாரம் தன்னுடைய நேரத்தை தானே குறித்து கொள்வது போல நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ அது நாமே குறிக்க வேண்டும். அதற்கு கஷ்டம் இல்லாமல், யாருக்கும் நிபந்தனைகளுக்கு அடியில் இல்லாமல் நாம் மிகவும் பரந்த மனதுடன் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் சரி செய்ய வேண்டும். சரி செய்ய நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நாம் அனைவரும் இங்கு தவறானவர்கள் அல்ல. ஏதோ ஒரு விதத்தில் சிறிய தவறுகள் மட்டும்தான் நம்மிடமே உள்ளதே தவிர நாம் தவறானவர்கள் அல்ல. தவறானவர்கள் என்று கூறுவதற்கும் நம்மிடம் தவறு உள்ளம் இருக்கிறது என்று கூறுவதற்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் யாரை கேட்டாலும் நான் மன அழுத்தத்தில் இருக்கிறேன் என்று மிகவும் சுலபமாக கூறுகின்றனர். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு முன்பு மன அழுத்தம் என்ற வார்த்தையே இல்லாமல் இருந்தது இந்த பிரபஞ்சத்தில். ஆனால் இப்பொழுது அது ஒரு கேளிக்கையான விஷயமாக மாறிவிட்டது. மன அழுத்தம், மன அழுத்தம் என்று கூறிவிட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடமைகளில் இருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அதற்கு உபயோகிக்க தேவைப்பட்டுள்ள ஒரு வார்த்தை தான் மன அழுத்தம், பிரச்சனை, கஷ்டம், கடன். நான் ஒன்றே ஒன்றை மட்டும் கூறுகிறேன். நீங்கள் அனைவரும் இந்த பிரச்சனை, கஷ்டம், கடன், கண்ணீர், கவலை, கோபம் என்று உங்களுடைய கடமைகளை தள்ளி போடுவதற்காக நீங்கள் இவைகளை எல்லாம் ஒரு காரணமாக தான் பயன்படுத்துகிறீர்கள். இது சத்தியம். எது வந்தாலும் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருப்பவர்தான் மனிதன். அதாவது அந்த மனிதன் முழுமை அடைகிறான். வேண்டுமானாலும் நீங்கள் ஒரு பல பரீட்சை செய்து பாருங்கள். யாருக்காகவும் எந்த இடத்திலும் நிற்காமல் உங்களுடைய கடமைதான் உங்களுக்கு முக்கியம் என்று ஒரு நொடி கூட திரும்பி பார்க்காமல் ஓடிக்கொண்டே இருந்து பாருங்கள். அந்த ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஏதேனும் ஒரு சம்பவம் நடக்கும். அது எந்தவித கஷ்டமான சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு உதவும். அதனால் நம்முடைய மனது குரங்கை விட மோசமான தாவும் மனநிலையை கொண்டது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய மனம் அலைபாயும், நிச்சயமாக அலைபாயும். அதுவும் இப்பொழுது இருக்கும் இந்த உலகத்தில், அதாவது கலியுகத்தில் மனது அலைப்பாய்வதற்கான சந்தர்ப்பங்கள் எக்கச்சக்கமாக இருக்கிறது. நாம் எவ்வளவு கட்டுக்கோப்பாக இருக்கிறோம் என்பதில்தான் நம்முடைய மீதமுள்ள வாழ்க்கையே அடங்கி இருக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். இவையெல்லாம் வெறும் ஒரு 10 நிமிடம்தான் கேட்பீர்கள். பிறகு உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை மட்டும்தான் செய்வீர்கள் என்பவர்களுக்கு இந்த வாக்கு அல்ல. உன்னைதான், உன்னைதான். இப்பொழுது கூட உன்னுடைய மனம் அலைப்பாய்கிறதல்லவா?
இதைதான் சொல்கிறேன், மாயை. அது எது வேண்டுமானாலும் இருக்கலாம். மாயை எந்த ரூபத்திலும் வரும். ஏன் தெரியுமா? இந்த வாக்கு உன்னுடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டால் நீ உன்னுடைய கடமைகளை செய்துவிட தொடங்கி விடுவாய். பிறகு மாயை என்ற ஒரு விஷயத்தை கண்டுகொள்ள மாட்டாய் என்பதற்காக தான் இந்த தேவையற்ற சிந்தனைகளும் மனம் அலைபாய்தல்களும். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்கள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவார்கள். உங்களுக்கும் அதை தான் கோருகிறேன். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுக்கு பின்னாலும் மிகவும் மிக பெரிய தூணாக இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல நாளாக அமையும். ஆக அமையட்டும், அமையும், அமைந்திருக்கும். யார் வேண்டுமானாலும் என்னுடைய இல்லத்திற்கு வரலாம். என்னுடைய இல்லத்திற்கு இருக்கும் கதவு என் குழந்தைகளாக உங்களுக்காக காத்திருக்கிறது. துவாரகமாயி தாயோ உங்களை வரவேற்க காத்திருக்கிறார். நிச்சயமாக வாருங்கள். இப்படிக்கு உன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.